என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் அட்சய திருதி நாளில் நம்ம தங்கத்திற்கு இணையாக இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வைத்தால் கூட போதும், கண்டிப்பாக ஒரு தங்கம் வாங்கிய பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. 2024 வரக்கூடிய அட்சய திருதி மே 10 நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. காலையில் துவங்கி மே 11 காலை வரை இந்த அட்சய திருதி நாள் முழுவதுமே நமக்கு உள்ளது. சரி, இப்போ அட்சய திருதி அப்படின்னா அந்த நாளில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தாலுமே அது பன்மடங்கு பெருகும், பல மடங்காகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் திருமணம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு சுபகாரியம் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், அல்லது திருமணத்திற்கு ஆடைகள் வாங்குறது, தங்க நகைகள் எடுக்கிறதுலாம் இந்த நாளை சூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் தொடங்குறவங்க முதலீடு போடுறது, புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த அட்சய திருதி நாளில் செய்யப்படுகிறது. அட்சய திருதி நாள் அப்படிங்கிறது, அட்சயம் அப்படிங்கிறது அல்ல அல்ல குறையாது. நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம அன்றைய நாள் ஆரம்பித்தாலும் அது பல மடங்கு பெருகும், அல்ல அல்ல குறையாம நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அட்சய திருதி நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவிக்கு உரிய நாள். அன்றைய நாளில் மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய தங்கம், வெள்ளி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாங்கி வைக்கிறது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தங்கம் தான் வாங்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. தங்கத்திற்கு இணையான மகாலட்சுமி தேவியுடைய அம்சம் பொருந்திய பொருளையும் நம்ம நாளைக்கு வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் நிச்சயமாக தங்கம்லாம் வாங்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். நாளில் மகாலட்சுமி தேவியுடைய படம் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். உங்களால் முடிந்த எளிய வழிபாடு செய்யுங்க. காலையில் நல்ல நேரம் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, மகாலட்சுமி தேவிக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன மலர் இருக்கிறதோ அதை நீங்கள் போடலாம். அதுக்கப்புறமா ஒரு நெய்வேத்தியம் வைத்துக்கலாம். உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இனிப்பு இப்போ பாயாசம், அவல் கேசரி இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி ஒன்றுமே முடியலைன்னா கல்கண்டாவது நீங்கள் வாங்கி வைத்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் மகாலட்சுமி தேவியுடைய அந்த கனகதாரா சுஸ்திரம், மகாலட்சுமியுடைய நாமங்கள் இதெல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணிக்கோங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த இரண்டே இரண்டு பொருட்களை நீங்கள் வாங்கி வைங்க. கண்டிப்பாக ஒரு தங்கம் வெள்ளி வாங்கியதற்கு இணையான ஒரு பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் லைஃப்ல கண்டிப்பாக எல்லாமே படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். சரிங்க, மகாலட்சுமி தேவி பாற்கடல்ல இருந்து வந்தவங்க. அதனாலதான் வந்து உப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய முதன்மையான பொருளாக சொல்லப்படுகிறது. நம்ம வீட்டில் எது இருந்தாலும் இல்லைனாலும் கல் உப்பு, அதாவது உப்பு வந்து குறையாம இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். சரி, அதனால மகாலட்சுமி தேவியுடைய அம்சம் பொருந்திய பொருட்கள்ல முதன்மையான பொருளா இருக்கக்கூடிய இந்த கல் உப்பை இந்த அட்சய திருதி நாள்ல நீங்க வாங்கி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக சுக்கிரஹோரை அந்த நேரத்துல வாங்குறது ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல வாங்க முடியலன்னா நல்ல நேரம் பார்த்து அந்த நேரத்துல வாங்கி வைத்து உங்களுடைய நீங்க வந்து வழிபாடு செய்வீங்கல்ல, பூஜை செய்யும் போது இந்த பொருளையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மங்களகரம், அட்சய திருதி அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான ஒரு நாள். அதனால இந்த மங்களகரமான நாள்ல மஞ்சள் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. விரலி மஞ்சள் கிடைத்தால் கண்டிப்பாக அது வாங்குங்க. இல்லாத பட்சம் நீங்க குண்டு மஞ்சளோ அப்படி இல்லைன்னா வந்து மஞ்சள் பொடி பாக்கெட்டாவது நீங்க வாங்கி வைங்க. இந்த ரெண்டு பொருளையும் கண்டிப்பாக நீங்க வாங்கி வைத்து பூஜை அறையில வைத்து வழிபடுங்க. இது கண்டிப்பாக எல்லாராலையுமே வாங்க முடியும். இதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். லட்சுமி தேவியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்தாலே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் தடைகளும் படிப்படியாக நீங்கி நம்மளுடைய வீட்டுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் சீக்கிரமாக கைகூடணும், கூடி வரும் கண்டிப்பாக. அதனால முழு மனதோட முழு நம்பிக்கையோட மகாலட்சுமி தேவியை நினைத்து நீங்க என்ன பண்ணுங்க, பூஜை செய்து இந்த மாதிரி இரண்டு பொருட்கள் உங்களால முடிஞ்சது கண்டிப்பாக நீங்க வாங்கி வைங்க. கண்டிப்பாக எல்லாமே படிப்படியாக மாறும், முன்னேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.